தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தாம்பரம் மேற்கு பகுதி சார்பில் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் தலைமையில் இரண்டாம் ஆண்டு விஜயகாந்த் நினைவு நாளை முன்னிட்டு திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனங்கை முருகேசன் அவர்கள் ஆலோசனைப்படி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் மா செழியன், தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் ஆகியோர் கலந்து கொண்டு விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பதாவது, ஐம்பத்தி மூன்றாவது, ஐம்பத்தி நான்காவது, அறுபதாவது வார்டில் விஜயகாந்த் படத்திற்கு மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு பகுதி நிர்வாகிகள் மாலதி ரகுபதி, துரைக்குட்டி, பழனிவேல், பானுமதி, திலகா, பத்மா, சுரேஷ், வட்ட செயலாளர்கள் கிரி சுரேஷ், பாஸ்கர், ராகவன், நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு நிர்வாகிகள் செல்வி ரமேஷ், சுரேஷ்குமார், கவின்குமார் மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.